பிகினர்ஸ் கூட செய்கிற 5 நிமிஷத்தில் அவல் வச்சு நல்லா டேஸ்டியான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இது எவ்வளோ நாழியானாலும் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஆனாலுமே இது கெட்டிப்பட்டு போகாது, இதே பதத்தில் இருக்கும். அதே மாதிரி உருண்டை கட்டாமல் ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்வீட்டில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்டியாக இந்த ஸ்வீட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஒரு 5 நிமிஷம் தான் அங்கே ஆகும் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு. இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் எடுத்துகிட்டு அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். இது பேப்பர் அவல், கெட்டி அவல் ரெண்டுலையுமே செய்யலாம். ஏன்னா இது நல்லா நம்ம வறுத்துட்டு பவுடர் பண்ணிட போகிறோம். அதனால் எந்த அவலில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிகப்பு அவல்லையும் இந்த ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வெறும் கடாயில் அவல் சேர்த்துட்டு நல்லா அவல் மொறு மொறுன்னு ஆகும். அது வரைக்கும் வறுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அவல் நல்லா ஆறிட்டு இருக்க டைமுக்குள்ளே வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு அவல் எடுத்தோம், அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது கொஞ்சம் கூட்ட கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு அவலுக்கு பார்த்திங்கன்னா 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு செய்யும்போது தான் இது ஒரு 2-3 மணி நேரம் ஆனாலும் கெட்டிப்பட்டு போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே அவல் நல்லா ஆறுனதும் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ரொம்ப பவுடர் மாதிரி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு, அதாவது ரவை பதத்தை விட கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும். நைஸான ரவை பதத்தில் இருக்குது பாருங்கள். அதே சமயம் வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. திராட்சை நல்லா உப்பி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சு போகாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இந்த நெய்லேயே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அவல் சேர்த்து வறுக்க போகிறோம். அப்படி வறுத்துட்டு செய்யும்போது தான் இந்த அவல் கேசரி பார்த்திங்கன்னா குழகுழப்புலாம் இல்லாமல் உருண்டை கட்டாமல் நல்லா மிருதுவாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு உதிரி உதிரியாகவும் வரும். ரொம்ப நாழி ஆனாலுமே கெட்டிப்பட்டு போகாமல் இருக்கும். இப்போ நெய்லேயே நம்ம பொடிச்சு வச்சுருக்க அவல் பவுடரையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இது ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லைங்களா? வெந்து வரும்போது நல்லா உபரியாகும். இதிலே நல்லா மிதமான தீயில வச்சுட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இதே நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் இந்த அவல் கேசரி பண்ணலாம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவல் நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இது தண்ணி சட்டுன்னு உறிஞ்சிரும்.
ஏன்னா அவல் வந்து நல்லா தண்ணி உறிஞ்சக்கூடிய பொருள் தான். நம்ம ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சாதான் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அவல் வந்து நல்லா வறுத்துட்டோம். பவுடரை வறுத்துட்டு தண்ணி விடும்போது இது உண்டை உண்டையாலாம் ஆகாமல் கரெக்டான பதத்தில் வரும் பாருங்கள். நிறைய பேருக்கு அவல் கேசரி அந்த கொழகொழப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்கிற வெல்லம் தண்ணியும் சேர்த்தாச்சு. நான் இன்றைக்கி ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லத்தோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பும் வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், செத்த நாழியில் இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆனாலும் இதே பதத்தில் இருக்கும். உங்களுக்கு கெட்டிப்பட்டு போகாத இருக்கும். இப்போ அவல் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நல்லா வாயில் வச்சு தான் அப்படியே வழுக்கிட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த அவல் கேசரி. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்து கலந்துட்டு சுட சுட சர்வ் பண்ணோம்னா நல்லா கம கமன்னு நம்மளோட அவல் கேசரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.